Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய ஸ்பெஷல் நாளுங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப சிறப்பான நாளாக சொல்லப்படுது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை எப்படி அற்புதமோ அதே போல கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கண்டிப்பா வந்து நாம நம்மளுடைய இஷ்டதெய்வ வழிபாடுகள் செய்யணும். அதுவும் குறிப்பா மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குவதற்கு கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை கல்லுப்பு போன்ற முக்கியமான மங்களகரமான பொருட்கள் வாங்கணும். அதை வாங்கக்கூடிய உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக கல்லுப்பு போன்ற பொருட்களை வாங்க மறக்கக்கூடாது. மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, மகாலட்சுமியோடு சேர்த்து உங்கள் இஷ்டதெய்வ வழிபாடு செய்யலாம். கார்த்திகை வெள்ளிக்கிழமையில இஷ்டதெய்வ வழிபாடு செய்கிறவங்களுக்கு இஷ்டதெய்வ வழிபாட்டுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். அதனால உங்களோட இஷ்டதெய்வ வழிபாடும் நாளை நாள் செய்யலாம். ஸோ நாளை நாள் வேறு எதுவும் சிறப்பு வந்து கிடையாது. நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான வெள்ளிக்கிழமை தான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்த அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ண போறேன். தனுசு ராசிக்காரங்க உங்க ராசிக்கு நாளைய வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத ஷேர் பண்றேன். உங்க ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியரா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். அரசு சார்ந்த செயல்களில் நாளை ஒரு நாள் விவேகத்தோடு செயல்படணும். அரசு சார்ந்த செயல்களில் எந்த அளவுக்கு விவேகத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நாளை நாள் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அரசு சார்ந்த செயல்களில் வேகத்தை காட்டிலும் விவேகத்தோடு நாளை நாள் முடிவெடுக்கணும். ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ண பண்ண உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். நாளை நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நாளை நாளை வந்து கரெக்டாக உங்களுக்கு தகுந்தாற் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உறவுகள் வழியில நிறைய விட்டு கொடுத்து செல்லணும். உறவுகள் வழியில நாளை நாள் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா விட்டு கொடுத்து போகணும். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு கெட்டு போக மாட்டீங்க. அதனால உறவுகள் வழியில நாளை ஒரு நாள் விட்டு கொடுத்து போங்க.
அதுக்கப்புறம் தொழில் நிமித்தமான முதலீடுகள் நாளை நாள் செய்யும்போது அந்த முதலீடுகள் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா யோசிச்சு பண்ணுங்க. சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். அதனால தொழில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது தமிழ்ன்ட்டு பாருங்க, தொழிலில் நாளை நாள் கவனமாக இருக்கணும். அப்புறம் விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்க. நிறைய விளையாட்டான பேச்சுக்களை பேச்சு மாட்டிக்கொள்ளக்கூடாது. நாம் பேசக்கூடிய விளையாட்டான பேச்சுக்கள் நமக்கு பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடியும். அதனால் விளையாட்டான பேச்சுக்களை தயவு செய்து குறைத்து கொள்ளுங்க. அதில் நாளை நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். அப்புறம் எதிலும் நாளை நாள் நிதானத்தோடு இருக்கணும். திட்டமிடல் ரொம்ப முக்கியம். எதிலும் நிதானமும் திட்டமிடலும் இருந்தால் தான் நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். அப்புறம் சிறு பணிகள் செய்தால் கூட அதில் கவனம் ரொம்ப முக்கியம். சிறு பணிகளில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த பணிகளில் கூட நாளை நாள் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். மொத்தத்தில் விவேக வேண்டிய ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாங்க. நாளைய வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு விவேகத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு காரிய வெற்றி உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விவேகம் வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தித்து செயல்படணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கவனம் தேவை. இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் இப்படி தான் பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததா மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்ல போகிறேன். மீத இருக்கக்கூடிய என்னுடைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை வெள்ளிக்கிழமை என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பங்குதாரர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. உறவுகள் மத்தியில் செல்வாக்கு மேம்படும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் உண்டாகும். நம்பிக்கைகளுடைய ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். நீண்ட நாள் நண்பர்களுடைய சந்திப்பு உருவாகும். உழைப்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. பிரிந்து சென்ற உறவினர்கள் வழியே வருவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட கால எதிர்பார்ப்பு நிறைவேறும். தைரியமாக சில முடிவுகள் எடுக்கணும். இறை வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படும். பணிபுரிக்கிற இடத்துல திருப்தி உண்டாகும். வியாபார பணிகளை சில மாற்றங்கள் செய்யணும். மேன்மை நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. கணவன் மனைவிக்குள் மனவிட்டு பேசுவது நல்லது. அவசர இன்றி பொறுமையோடு செயல்படணும். தள்ளி போன சில காரியங்கள் நிறைவேறும். பயணங்களில் உற்சாகம் பிறக்கும். உறவினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வியாபார பணிகளில் வரவுகள் மேம்படும். கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. பலதரப்பட்ட சிந்தனைகளால் தூக்கமின்மை ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களோட அனுசரித்து செல்லும். மின்னணு சாதனங்களில் சிறு சிறு பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். மனதளவில் சில திடீர் முடிவு எடுக்கணும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். மனதளவில் தைரியம் அதிகரிக்கும். புகழ் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. பலதர பக்க மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்பு சாதகமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் உடலில் சோர்வு ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவைகள் வந்து உங்களுக்கு என்ன இருக்கோ அதை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். கனிவான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். சுய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. அரசு சார்ந்த காரியங்களை விரைவு உண்டாகும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புதிய தொழில் நிமித்தமான சிந்தனை மேம்படும். பழைய வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் வழியில உதவி கிடைக்கும். செயல்பாடுகளை ஆளுமை திறன் மேம்படும். உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு உண்டாகும். நலன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உடன் பிறந்தவங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். வியாபாரத்தில் புதிய தொடர்பு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான வர்த்தக முயற்சிகள் கைகூடும். உத்தியோக பணிகள் உயர்வுக்கான சிந்தனை மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளை ஈடுபாடு உண்டாகும். நண்பர்கள் வழியில ஆதாயம் ஏற்படும். பரிசு கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உத்தியோக பணிகளில் உயர்வுக்கான சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சி நடைபெறும். பிரபலமானவர் அறிமுகம் உண்டாகும். செயல்பாடுகளில் லாபகரமான கண்ணோட்டம் அதிகரிக்கும். போட்டி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்கணும். குழந்தைகளோடு இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வங்கி சம்பந்தமான காரியங்கள் நிறைவேறும். புதுவிதமான பொருட்களை வாங்கி மகிழும். உடன் பிறந்தவங்களோட அனுசரித்து செல்லணும். மற்றவர்களோடு பயனற்ற வாதங்களை தவிர்க்கணும். நிலுவையில் இருந்து வந்த சரக்குகள் விற்பனையாகும். வழக்குகளில் சில மாற்றம் ஏற்படும். ஓய்வு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. உயர் பதவியில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீடு கட்டுவது தொடர்பான எண்ணம் மேம்படும். வெளி வட்டாரங்களில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளுடைய கல்வி குறித்த சிந்தனை மேம்படும். கலைப்பொருட்களில் சேர்க்கை ஏற்படும். தெய்வீக காரியங்களை ஈர்ப்பு அதிகரிக்கும். மனதளவில் புதிய தேடல் உண்டாகும். ஆதரவு நிறைந்த நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு வந்து நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.